நரகம் போல இலங்கை நாட்டுல நடக்கிற சம்பவங்களை எல்லாம் பார்த்தா எதிர்காலத்துல ஒரு நரகமாக மாறுமான்ற ஒரு கேள்விதான் வருது. என்னண்டா ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். 8ஆம் வகுப்பு பள்ளிக்கூடம் போற மாணவி ஒருத்தவங்க ஒரு கடுமையான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. கொழும்புல கொட்டாஞ்சேனையில தற்கொலை பண்ணுன அந்த அம்சிகான்ற மாணவிக்கு இன்றைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல. அதை விட ஒரு மோசமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்ன பிரச்சனைன்றதை நான் உங்களுக்கு தெளிவா நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முதல் யாழ்ப்பாணத்துல வாள்வெட்டு குழு ரெண்டு பேர் பார்த்தீங்க, ரெண்டு வாள்வெட்டு குழு பார்த்தீங்கன்னா சும்மா இறங்கி வாளால வெட்டி இருக்கிறாங்க. வெட்டின வெட்டுவையில ஒரு அண்ணா ஒருத்தர் கிட்டத்தட்ட 43 42 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அண்ணா உயிரிழந்திருக்கு, உயிரோட இப்ப இல்லை. ஏன் இது இது இந்த சம்பவம் நடந்திருக்கு, அதுக்கு பின்னுக்கு காவல்துறை சம்பந்தப்பட்டிருக்காங்களா, எக்கச்சக்கமான விஷயத்த சொல்ல போறேன். இன்னொரு விஷயம் என்னடா, கணவன் வந்து மனைவியை துப்பாக்கியால சுட்டு கொண்டிருக்கான். கணவன்கிட்ட துப்பாக்கி இருக்குண்டா நீங்க நினைப்பீங்க காவல்துறையா, ஆமியா, நேவியா, இல்லாட்டி வேற ஏதாவது துப்பாக்கிகள் வச்சிருக்கக்கூடிய அதிகாரியான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. சாதாரண மனுஷன் தன்னுடைய மனைவியை துப்பாக்கியால சுட்டுக் கொள்ற அளவுக்கு துப்பாக்கி வச்சிருக்கிறான், அந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கு. சரி, இதெல்லாம் நம்ம கதைப்போம். முக்கியமா முதலாவது இந்த பாடசாலை மாணவி எங்க நடந்திருக்கு, என்ன நடந்ததுன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். இலங்கை நாட்டில் தான் பண்டாரவளையில ஒரு குறிப்பிட்ட பாடசாலையினுடைய பெயர்களை எல்லாம் நான் சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, சரியும் இல்லை. ஆனாலும் அதெல்லாம் சொல்லணும், இந்த சம்பவங்கள் நடக்கும்போது சொல்லணும். என்னண்டா இந்த அதாவது 2 நாளைக்கு முதல் 12ஆம் தேதி, இன்றைக்கு 15ஆம் தேதி, 12ஆம் தேதி வழமை போல பாடசாலை நடந்திருக்கு. பாடசாலை முடிஞ்சு 8ஆம் வகுப்பு பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய மாணவி வீட்டுக்கு போகல. அவ வீட்டுக்கு போகாத காரணத்தினால டைம் ஆயிருச்சு தானே, நேரம் ஆன காரணத்தினால அந்த அம்மா என்ன மகளை இன்னும் காணலன்றனால, மகளை காணாத காரணத்தினால, வரலன்ற காரணத்தினால பள்ளிக்கூடத்துல படிப்பிச்சு கொடுக்குற ஒரு குறிப்பிட்ட ஆசிரியருக்கு கால் பண்ணி கேட்டிருக்காங்க, மகளை காண இல்லையே, ஏன் என்ன எதுவும் கிளாஸா, ஏன் இவ்வளவு நேரம் கேட்க அந்த ஆசிரியர் சொல்லியிருக்காங்க, ஏன் வர இல்லையா, என்ன எப்போ போயிட்டாங்களே எல்லாருமே, நானே வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அம்மாவுக்கு கடும் பயம், மகள் வீட்டை வரவும் இல்லை, ஆசிரியர்கிட்ட கேட்டா வந்து அப்ப கிளாஸும் இல்லை, என்னதான் நடக்குது, ஒரு பயம் கொண்டு வந்துட்டு உடனடியாக ஆசிரியர் சொல்லியிருக்காங்க, நீங்க கொஞ்சம் தேடுங்க என்ன மாதிரி எல்லாம். மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒற்றுமையாக சேர்ந்து அம்மா, ஆசிரியர், அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய மாணவிகள் எல்லார்ட்டையுமே விசாரிச்சு எங்கேயுமே இல்லைன்ற காரணத்தினாலே பாடசாலை உள்ளுக்கே இறங்கியிருக்காங்க. பாடசாலை உள்ளுக்கு இறங்கி பாடசாலை எல்லாம் தேடி இருக்காங்க. தேடி போகும்போது பாடசாலையில உள்ளுக்கு இருக்கிற ஒரு கழிவறை, அதாவது டொய்லெட் போகக்கூடிய மாதிரி, யூரின் போகக்கூடிய மாதிரியான ஒரு கழிவறைக்கு பக்கத்துல மயங்க கிடந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இவங்களுக்கு கடும் பயம். என்னடாப்பா ஒரு மாணவி வந்து 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு சின்ன தங்கச்சி மயங்கி கிடக்குறாங்கடா, எப்படி இருக்கும்? அந்த அம்மாவுக்கு வந்து அவ்வளோ இதாயிருச்சு. ஆனா அதன் பிற்பாடு அந்த மாணவியை உடனடியாக வந்து மயங்கி கிடந்த மாணவியை வந்து வைத்தியசாலையில் அனுமதிச்சிருக்கிறாங்க. அதன் பிற்பாடு காவல்துறைக்கு போலீஸுக்கு அறிவிக்கப்பட்டிருக்குது. விசாரணைகள்லாம் சும்மா கடுமையா நடந்திருக்கு, அதுல ஒன்றும் குறை சொல்ல முடியாது. வெளியில இருக்கிற ஆட்டோ ஸ்டாண்ட் அங்க விசாரிச்சிருக்கிறாங்க. ஆசிரியர்கள், அதிபர்கள், பாடசாலை படிக்கக்கூடிய மாணவிகள் எல்லார்ட்டையும் விசாரணை. அதன் பிற்பாடு என்னதான் நடந்திருக்குண்டு அதுல ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கார். ஒரு சந்தேகத்திற்குட்பட்ட ஒரு நபர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இந்த மாசம் 19ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கு. இப்ப அந்த மாணவி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மாணவி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாக்கு மூலம் எடுத்திருக்காங்க. அந்த மாணவி அந்த தங்கச்சி என்ன சொல்லியிருக்காங்கடா, நான் வழமை போல பாடசாலை முடிஞ்சு நான் வெளியே போனேன், நான் போகும்போது யாருண்டே தெரியாது, முகத்தை மறைச்ச மாதிரிக்கு கிட்டத்தட்ட ஒரு யூனிஃபார்ம், பாடசாலை யூனிஃபார்ம் போட்ட மாதிரி தான் இருந்துச்சாம். அவங்க அதன் பிற்பாடு மயங்கிட்டாங்களா, என்ன நடந்துச்சுன்னு தெரியாதா. அப்ப பெரிய ஒரு சந்தேகம் வருது, அந்த மாணவி துஷ்பிரயோகப்படுத்தப்பட்டிருக்காங்களா, இல்லாட்டி வேற ஏதாவது தவறான ஒரு செயற்பாட்டுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்களா, ஏதாவது என்ன நடந்திருக்குண்டு வைத்தியசாலையினுடைய தரப்புல வந்து எந்த ஒரு பாலியல் ரீதியான துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்படல, எதுவுமே நடக்கலன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதுல பாரிய சந்தேகம், அது பெரிய ஒரு சந்தோஷம், அந்த அளவுக்கு நடக்கலன்றதுனால பெரிய சந்தோஷம். ஆனா ஏன் அவங்க மயங்கி இருக்காங்க, பாடசாலையை விட்டு வெளியே வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப என்னட்டு பாடசாலை உள்ளுக்கு மறுபடியும் போனாங்க, எப்படி மயங்கி விழுந்திருக்காங்க, ஏகப்பட்ட சந்தேகம் இருக்கா இல்லையா? அதனால இதுல அம்சிகாவுக்கே இன்றைக்கு வரைக்கும் நீதி கிடைக்க இல்லை. அதனால இதை மூடி மறைக்க கூடாது. இது உள்ளுக்கு என்ன நடந்திருக்கு காவல்துறை ஒரு உண்மையாகவும் நேர்மையாகவும் விசாரிச்சு வெளியில மக்களுக்கு இதை தெரியப்படுத்தணும். இது போல சம்பவங்கள் எப்படி தைரியம் வருது, என்னென்ன தைரியம் வருது? ஒரு பாடசாலை மாணவியை வந்து ஒரு ஒரு அதுவும் ஒரு பட்ட பகல்ல இது போல ஒரு சம்பவத்தை வந்து செய்யறதுக்கு இதுக்கு பின்னுக்கு இருக்கிற அந்த அந்த ஒரு ஒரு நாய்களுக்கு அந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு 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 அந்த கும்பலுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கு? ஒரு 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 சாதாரண குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு மாணவியை கை வைக்கிறதுக்கு எப்படி தைரியம் வரும்? சரி, ஓகே, அதே விசாரணை எல்லாம் நடக்குது. கட்டாயமே வந்து கடுமையான ஒரு கோபம் வருது அந்த விஷயத்தை கேட்கும்போது. கட்டாயம் இதுக்கு வந்து நீதி கிடைக்கணும். நீதி கிடைக்கலண்டா கடுமையான விஷயங்களை வந்து எதிர்கொள்ள வேண்டி வரும். உண்மையாகவே ஒரு மோசமான ஒரு சம்பவம். அதே போல மக்களே கவனமாக இருங்க. பாடசாலைக்கு அனுப்புற உங்களோட பிள்ளைகளை வந்து கவனமாக அனுப்புங்க, யாரையும் நம்பாதீங்க. ஒரு மோசமான சமுதாயத்துல நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போல இன்னொரு விஷயம் என்னண்டா, யாழ்ப்பாணத்துல கோப்பாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட இடத்துல நேற்று இரவு ஒரு அண்ணா ஒருத்தர், 42 43 வயசு இருக்கக்கூடிய அண்ணா ஒருத்தர் வந்து வாளால வெட்டக்கூடிய குழுக்கள் வந்து பாத்தீங்கன்னா கடுமையாக வாளால வெட்டி அந்த அண்ணா பாத்தீங்கன்னா வந்து உயிரிழந்துட்டு, இப்ப உயிரோட இல்லை, அவர் இறந்து போயிட்டு. சரி, என்ன பிரச்சனை என்னன்னு பார்க்க போனா, இது நேற்றிரவு இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குது, வாளால வெட்டியிருக்காங்க. ஆனா நேற்று பகல் காவல்துறை வந்து ஒரு சுற்றி வளைப்பு ஒன்றை மேற்கொண்டு கஞ்சா கசிப்பு இந்த மாதிரியான செயற்பாடுகளில் ஈடுபடுறவங்களை வந்து கைது செய்யக்கூடிய நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. இப்ப இதன் பிற்பாடு ஏன் திடீரென்று இந்த காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க, ஏன் இவ்வளவு நாள் அமைதியா இருந்தவங்க கொந்தளிச்சிருக்காங்கன்னு அந்த வாள்வெட்டு குழு வந்து தேடி பார்க்க போகும்போது தேடி பார்த்தாங்களோ இல்லையோ அவங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஒருத்தர் வந்து போலீஸுக்கு ரகசியமாக ஒரு தகவலை கொடுத்திருக்கேன். அந்த நபரை இந்த வாள்வெட்டு குழு, இந்த கஞ்சா கசிப்பு விற்கிற குழு வந்து இறங்கி அடிச்சிருக்காங்க. இறங்கி அடிச்சு வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண பொதுமகனை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு, வாளால வெட்டி கொலை செய்யக்கூடிய அளவுக்கு மனசுல தைரியமும் ஒரு அந்த அளவுக்கு தைரியம் இருக்கு. அப்ப காவல்துறை என்ன செய்யறாங்க? சரி, இப்ப இதுக்கு பின்னுக்கு தேடி பார்க்க போனாலும் இந்த இன்ஃபர்மேஷன் காவல்துறைக்கு அந்த அண்ணா சொல்லியிருக்கிற வெப்பமே அந்த இன்ஃபர்மேஷன் எப்படி இந்த வாளால வெட்டக்கூடிய குழுக்கு போனது? அப்ப காவல்துறை உள்ளுக்கே நிறைய இருக்கிறாங்கண்ணே.
நீ இதுதான மக்களினுடைய வரிப்பணத்தை நீங்க சம்பளமாக பெற்றுக்கொண்டு நீங்க சாப்பிடுறீங்க, உங்களோட பிள்ளைகள் உங்களோட குடும்பம் எல்லாம் வாழ்றீங்களே. இந்த நரிகளே, இந்த நரிகள் நீங்க ஒரு நாளைக்கு யோசிப்பீங்க, இது போல வந்து இந்த மாதிரியான வேலைகள் செய்யறதுனால இதே சமுதாயத்துல உங்களினுடைய பிள்ளைகள் உங்களினுடைய குடும்பம் சின்னாபின்னமாகி சீரழியும் போது உங்களோட கண்ணிலையும் இருந்து கண்ணீர் வரும். ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை இந்த உலகத்துல நீங்க வாழும்போது அனுபவிப்பீங்க. உண்மையாகவும் நேர்மையாகவும் செயல்படுங்க. இது ஒரு தவறான செயல், இந்த மாதிரி செயல்படக்கூடாதுன்னு பார்க்கும்போது ரொம்ப கவலையா இருக்குது, ரொம்ப வேதனையாகவும் இருக்குது. எங்கட மக்கள் ஒரு சாதாரண ஒரு அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களை வெட்டி கொலை செய்யறது, இந்த மாதிரியான ஒரு மாணவி எல்லாம் வந்து பாடசாலையில கிடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு, பெயினா இருக்குன்னு. அதே மாதிரிக்கு இன்னொரு விஷயம் என்னண்டா, ஒரு கணவன் ஒரு மனைவியை வந்து துப்பாக்கியால சுட்டு கொன்றிருக்காண்டாப்பா. அவன் இராணுவமும் இல்லை, ஆமியும் இல்லை, நேவியும் இல்லை, போலீஸும் இல்லை, எந்த ஒரு துப்பாக்கி வச்சிருக்கக்கூடிய அதிகாரியும் இல்லை, ஒரு சாதாரணமான ஒரு மக்கள்ல இருக்கிற ஆள் தான் அவன். அப்ப அவன் யோசிச்சு பாருங்க, ஒரு குடும்பத்துல வந்து ஒரு சின்ன தகராறு காரணமா துப்பாக்கியால சுட்டு கொண்டிருக்கான். அப்ப எவ்வளவு தைரியம்! அப்ப இவங்கெல்லாம் என்னடா தவறான போதைகளுக்கு அடிமையாகி போதைகளை பாவிக்கிறது, அது இதை பாவிக்கிறது. அப்ப அம்மாவும் தெரியாது, மனைவியும் தெரியாது, பிள்ளைகளும் தெரியாது, நல்லவனும் தெரியாது, கெட்டவனும் தெரியாது. அவங்களுக்கு கெத்து காட்டணும், மாஸ் காட்டணும், அதை காட்டணும், இதை காட்டணும் சொந்த மனைவியையே சுட்டு கொண்டிருக்கான். இவ்வளவு பெரிய பாவத்தை சம்பாதிக்கிறானுங்களே, யோசிச்சு பாருங்க. இதுக்கெல்லாம் முழு முழு காரணமும் என்னைய பொறுத்த மட்டும் காவல்துறை சரியா செயல்படணும், அரசாங்கத்துல இருக்கக்கூடிய முக்கியமான பதவிகள்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள், பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் கடுமையான விஷயங்களை வந்து செயற்படுத்தணும், அரசியல்வாதிகள் கடுமையா செயற்படுத்தணும், சில விஷயங்களை அரசாங்கம் கடுமையான சில நடவடிக்கைகள் எடுக்கணும். காரணம் என்னண்டா வந்து நாங்க தர்ற வரிப்பணத்துக்கு எங்களுக்கு என்ன பாதுகாப்பு? இந்த இறந்து போன அண்ணா அவர் வந்து அவர் வந்து வாழும்போது இந்த தேசத்துல வந்து அவர் சகல விதமான பொருட்கள் வாங்கும் போதும் வரிப்பணமாக வந்து உங்களுக்கு வந்து அந்த நாட்டுக்கு கட்டுரு. அப்ப அவருக்கு யார் பதில் கூறுறது? அவரோட குடும்பத்துக்கு யார் பதில் கூறுறது? ஏகப்பட்ட துன்பங்களும் கசப்பான விஷயங்களும் தான் நாட்டுல நடக்குது மக்களே. கவனமாக இருங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த பண்டாரவளையில வந்து இந்த சம்பவம், இந்த தங்கச்சி பாடசாலை மாணவிக்கு என்ன நடந்திருக்குன்றதை உன்னிப்பா நாங்க கவனிக்கிறோம். இதுல ஏதாவது சிக்கல் இருந்துச்சுன்னா கட்டாயம் நாங்க வெளியில கொண்டு வருவோம். நன்றி சொந்தங்களே, இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம். இதுல கதைச்சா கவலையாகவும் இருக்கு, துன்பமாகவும் இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க உங்களோட குடும்பமோட பிள்ளைகளோட நீங்க இலங்கை நாட்டுல இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேற நாட்டுல இருந்தாலும் சரி, சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். எல்லாருமே சந்தோஷமா வாழணும். இதுதான் என்னுடைய விருப்பம். நன்றி சொந்தங்களே, நன்றி.